Hi leaders, hi sister, hi friends, hello friends. நாங்கள் வந்து லேடி லேடிஸாக வீட்டிலேருந்து ஒரு பார்ட் டைம் ஜாப் பண்ணிகிட்ருக்கோம். அது இன்ட்ரெஸ்ட் உள்ள பெண்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். டீம் ஒர்க்காக பண்ணிகிட்ருக்கோம். எங்களை நம்பி பண்ணுறப்ப உங்களுக்கும் இந்த ரெகக்னேஷன்ற ஒன்று கிடைக்கும். கண்டிப்பாக எல்லோரும் வீக்லி இன்கம் எடுக்கலாம். நீங்கள் வந்து சா நீங்கள் எடுக்கிற இன்கம்க்கு எங்கேயும் பாராட்டுலேருந்து எதுவுமே கிடைக்காது. இங்கே நீங்கள் பண்ணுறப்ப ஒவ்வொரு இன்கம்க்கும் ஒவ்வொரு வீக்கும் உங்களுக்கு ரெகக்னேஷன் கிடைக்கும், உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும், இன்கம் கிடைக்கும், ஸ்பெஷல் கிஃப்ட் கிடைக்கும், டூர் ஆப்ஷன் கிடைக்கும். நம்மளுக்கு இதில் நிறைய இன்கம்ஸ் கிடைக்குது. அதுவும் லேடிஸாக இருக்க நம்ம நம்மளோட சின்ன சின்ன ஆசைகளை கனவுகளை பூர்த்தி பண்ணுறதுக்காக இதெல்லாம் எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். எல்லா லேடிஸும் பண்ணலாம். ஒர்க் ஃப்ரம் ஜாப் மாதிரி தான் இருக்கும் இந்த ஜாப்பு. நாங்கள் எல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஜாப் தான் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் எல்லாம் லேடிஸாக டீமாக சேர்ந்து பண்ணிருக்கோம். உங்களோட ஹெல்ப்பும் எங்களுக்கு தேவை. இது மாதிரி பார்ட் டைம் ஜாப் தேவைப்படுற பெண்கள் எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் contact number nine seven eight nine two seven zero five two four. நாங்கள் எல்லோரும் கை குழந்தைங்களை வச்சுட்டு பண்ணிகிட்ருக்கோம். காலேஜ் முடித்த பெண்கள் பண்ணிகிட்ருக்கோம். இது மாதிரி ladies எல்லாருமே பண்ணலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பேர் லட்சுமி வெங்கடேசன். நான் கரூரில் வாங்கல அப்படிங்கிற கிராமத்துலேருந்து ஆக்சிஸ் அப்படிங்கிற பிஸ்னஸை சூப்பராக எடுத்து பண்ணிட்டு இருக்கேன்.
work from home job தான். நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். இப்போ நாங்கள் அச்சீவ்மெண்ட் பண்ணுற வீடியோலாம் போட்டிருக்கோம்.
ஸோ லாஸ்ட் வீக் வந்து நான் நல்லா ஒர்க் பண்ணேன் அப்படிங்கிறதுக்காக என்னோட லீடராக இருக்கக்கூடிய சூர்யா சிஸ்டர், நம்ம கம்பெனியோட டீட்டா இருக்கக்கூடிய சூர்யா சிஸ்டர் வந்து எனக்கு வந்து ஒரு புடவை வந்து கிஃப்ட் பண்ணியிருக்காங்க.
இதில் உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்தால் கூட எங்ககிட்ட கேட்கலாம். நாங்கள் அந்த சாரீஸ்க்கு அச்சீவ் பண்ணது, மொபைல் அச்சீவ் பண்ணது, இது மாதிரி நம்ம டீமில் எல்லோரும் அச்சீவ் பண்ண வீடியோஸ்லாம் நம்மளுக்கு இருக்குது.
நேற்று வந்து சனி நேற்று ஞாயிற்றுக்கிழமை நம்ம வீட்டில் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டருக்கான செலிப்ரேஷன் போச்சு.
எல்லோரும் பண்ணிகிட்ருக்காங்க நல்லா.
அப்போ வந்து எங்கள் எல்லாருக்குமே ஒவ்வொரு சின்ன சின்ன கிஃப்ட் கொடுத்தாங்க.
உங்களோட கனவுகள் இதில் எங்கள் குரூப்பில் ஆட் ஆகணும்னு நானும் நினைக்கிறேன்.
அதில் எனக்கு வந்து இந்த புடவை கொடுத்துருந்தாங்க. இந்த புடவை எனக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது.
இது மாதிரி நீங்களும் அச்சீவ்மெண்ட் வீடியோ எங்கள் கூட ஜாயின் பண்ணி போடணுன்னு ஆசைப்பட்றேன்.
எங்கள் அம்மா ஃபஸ்ட்டு சூர்யா சார் தான் எனக்கு வந்து இந்த மாதிரி புடவைலாம் எடுத்து கொடுத்து கிஃப்டே பண்ணியிருக்காங்க. So thank you so much, thank you so much.
அதனால நீங்கள் எங்கள் கூட join பண்ணி பண்ணலாம்.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு புடவை.
Thank you leaders. சூப்பராக பண்ணலாம். வாழ்வோம், வாழ வைப்போம்.
Thanks for all, thanks to Axis.
Thank you leaders.